வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாட இருப்பவர் டாக்டர் பெரியசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நீங்களே ஒரு ஐஐடிஎன், ஏற்கனவே ஐஐடி பற்றி ரொம்ப அருமையான தகவல்களை சொல்லியிருந்தீங்க. ஐஐடி தவிர்த்த மற்ற ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்னெல்லாம் இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக இன்னைக்கு பார்க்கலாம் சார்.
சார், என்ஐடிஸ் அப்படின்னு சொல்கிற நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, தேசிய தொழில்நுட்ப கழகம். முன்னாடி பார்த்தீங்கன்னா இதோட பேர் ரீஜனல் இன்ஜினியரிங் காலேஜ் ஆர்இசின்னு இருந்துச்சு. நம்ம திருச்சியில் துவாக்குடியில் நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. இப்போ இந்த நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி ஆரம்பித்ததுக்கான நோக்கம் வந்து ஆக்சுவலாக ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு தேசிய லெவலில் ஒரு கல்லூரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தாங்க. இதை வந்து முதல்ல வந்து ரீஜனல் இன்ஜினியரிங் காலேஜ்னு இருந்ததை நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லி தரம் உயர்த்தினாங்க. அது எப்படின்னா தரம் உயர்த்தி இது ஒரு ஒரு மாநில கல்லூரியாக இருந்ததை தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பல்கலைக்கழகமாக மாற்றினாங்க, நிகர்நிலை பல்கலைக்கழகமாக மாற்றினாங்க. ஐஐடியில் வந்து ரிசர்ச்சோட சேர்ந்து உங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது ஒரு ஒரு அண்டர் கிராஜுவேட்டுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுக்கு கல்லூரிகள் வேணும் அப்படிங்கிறனால அந்த கல்லூரிகளை ஓப்பன் பண்ணாங்க. மொத்தமாக முப்பத்தி ஒரு என்ஐடிஸ் இருக்குங்க. இது ஒரு கல்லூரி சொல்லலாம். அடுத்தது ஐஐஎஸ்சின்னு சொல்கிற இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ், சயின்ஸுக்குன்னே இருக்கிற இன்ஸ்டியூட். ஸோ நம்ம சயின்ஸ் மட்டும் அங்கே ஆக்சுவலாக கோர் சயின்ஸ். இப்போது உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து நேச்சர் படி பற்றி படிக்கிற சயின்ஸ், அப்ளிகேஷன் சயின்ஸ், சயின்ஸோட அப்ளிகேஷன் தான் இன்ஜினியரிங், இன்ஜினியரிங்கோட அப்ளிகேஷன் தான் டெக்னாலஜி.
ஓ
ஸோ இன்ஜினியரிங் ஆக்சுவலாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு டிகிரி கொடுப்பாங்க, பிடெக் பிஇன்னு ரெண்டு டிகிரி கொடுப்பாங்க. பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங் அப்படின்னா அது என்னன்னா கோர் அப்ளிகேஷன்ஸ் படிக்கிறது. ஐடிஎல்லாம் ஏன் பிடெக் ஐடி, பிஇஐடின்னு எங்கேயும் கிடையாது நம்ம கோர் இதுலேயே. அதே மாதிரி ஐஐடி என்ஐடியில் கொடுக்குற டிகிரி எல்லாமே பிடெக். ஏன்னா டெக்னாலஜி அப்படிங்கிறது application of engineering, application of science வந்து உங்களுக்கு இன்ஜினியரிங், உங்களுக்கு அப்ளிகேஷன் ஆஃப் இன்ஜினியரிங் வந்து டெக்னாலஜி. ஆனால் அந்த கோர் சயின்ஸ் இல்லாமல் நீங்கள் இன்ஜினியரிங் டெவலப் பண்ண முடியாது, டெக்னாலஜியும் டெவலப் பண்ண முடியாது. அப்போ அந்த கோர் சயின்ஸை ரிசர்ச்சில் டெவலப் பண்ணணும். ஒரு கான்செப்டை கண்டுபிடிப்பாங்க, ஆனால் அந்த கான்செப்ட் எப்போ யூஸ் ஆகும்னு தெரியாது. ரீ உங்களுக்கு வந்து இப்போயே யூஸ் ஆயிராது, ஆனால் அது வந்து ஃப்யூச்சரில் வந்து யூஸ் ஆகும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நோபல் ப்ரைஸ் கொடுக்குறதெல்லாம் சொல்லும் பொழுது வந்து உங்களுக்கு வந்து இது என்னடா இந்த நோபல் ப்ரைஸ் இதுக்கு போய் என்னன்னே நமக்கு புரியாது சில டைம். ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து மின்காந்த அலைகளை யூஸ் பண்ணி எப்படி வந்து டேட்டாஸை பதிவு பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு நோபல் பிரைஸ் கொடுத்தாங்க. ஸோ இது என்ன என்ன டைரக்டாக வந்து அப் அப்போ கொடுத்து நோபல் பிரைஸ் கொடுத்தப்போ அது யூஸ் ஆகலைன்னா கூட அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க் வந்து எம்பியில் சொல்லிட்டு இருந்தாங்க, அடுத்தது வந்து ஜிபியில் சொன்னாங்க, அடுத்து டிபியில் சொன்னாங்க. ஆனால் சைஸ் அதே சைஸ் தான், அதை விட சைஸ் கம்மியாச்சு. அப்போ இந்த டெக்னாலஜியெல்லாம் வர்றதுக்கு அந்த பேசிக்காக கண்டுபிடிச்ச சயின்ஸ் வந்து யூட்டிலைஸ் ஆகுது. அந்த மாதிரி அந்த சயின்ஸ்க்குனே இருக்கிற இன்ஸ்டியூட் பார்த்தீங்கன்னா இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ். அது மட்டும் இல்லாமல் Indian Institute of Science and Education Research அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. National Institute of Science and Education Research அப்படின்னு இருக்கு. ஸோ இது எல்லாமே
இதெல்லாம் எங்கே எந்தெந்த ஊர்களில் இருக்குது
உங்களுக்கு ஐஐஎஸ்சிங்கிறது பெங்களூர்ல இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து I I S C I I I S C Indian Institute of Science வந்து பெங்களூர்ல, ஐஐஎஸ்சிஆர் வந்து உங்களுக்கு நார்த்தில் போபால் அந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு இருக்கு. நம்ம சவுத்தில் இன்னும் ஐஐஎஸ்சிஆர் வரல. ஏன்னா இந்த ஐஐஎஸ்சிஆர் பற்றி நிறையா தெரியவே இல்லை. இப்போ நான் என்னன்னா தலைவர்கள் கேட்டுக்கிறது என்னன்னா ஐஐஎஸ்சிஆர் மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸை நம்ம சவுத்துக்கு கொண்டு வரணும்.
கொண்டு வரோம்?
அதை தாண்டி பார்த்தீங்கன்னா Indian Institute of Space Science and Technology. So இது வந்து ரொம்ப ரொம்ப யூனிக்கான இன்ஸ்டியூட்டுங்க. நம்ம மறைந்த மேதகு அப்துல் கலாம் அவர்களோட பிரெயின் சைல்டு. அவர் வந்து எனக்கு வந்து ஸ்பேஸ் சயின்ஸுக்குன்னு ஒரு இன்ஸ்டிடியூஷன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி அவர் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் டைரக்டர் ஆனந்த சுரேஷ் ஐஐடிஎன் தான், அவரும் ஐஐடி மெட்ராஸில் எங்கள் லேபை சேர்ந்தவர் தான். ஏன்னா அந்த இன்ஸ்டிடியூஷன் ஆரம்பிக்கும் பொழுது என்னென்ன ப்ராசஸ் நடந்ததுன்னு எனக்கு தெரியும். இப்போ இதை வந்து ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்பேஸ் சயின்ஸ்க்குனே இன்ட்ரெஸ்டாக இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணணும். ட்ரிவாண்ட்ரம்ல இருக்குது, ஏஷியாவிலே ஒரே இன்ஸ்டியூட் ஸ்பேஸ் சயின்ஸை பற்றி சொல்கிற கற்றுக் கொடுக்குற இன்ஸ்டியூட்ஸு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங், ஏவியானிக்ஸ். ஏரோஸ்பேஸ் அப்படிங்கிறது ஏரோஸ்பேஸில் இருக்க மெக்கானிக்கல் பற்றி படிக்கிறது. ஏவியானிக்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் பற்றி மட்டுமே படிக்கிறது. இந்த ரெண்டு பிடெக் இடம் குரூப்ஸ் வச்சுருக்கிறாங்க. இந்த இன்ஸ்டிடியூஷனில் சேரணும்னா ஜேஇ அட்வான்ஸ்ட் எழுதி தான் நீங்கள் போகணும். அந்த இன்ஸ்டிடியூஷனில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா உங்களுக்கு டியூஷன் ஃபீஸ் கிடையாது, ஹாஸ்டல் ஃபீஸ் கிடையாது, ஹாஸ்டல் ஃபீஸ்னால் மெஸ் ஃபீஸ் கிடையாது. உங்களுக்கு அவங்க வருஷம் இருபத்தஞ்சாயிரம் வந்து புக்ஸ்லாம் வாங்குறதுக்கு ஸ்டைஃபன் கொடுக்குறாங்க. நீங்கள் படித்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு பர்டிகுலர் பர்சன்டைலுக்கு மேலே நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐஎஸ்ஆர்ஓவில் அப்துல் கலாம் என்ன ரேங்கில் ஜாயின் பண்ணாரோ சயின்டிஸ்ட் ரேங்க்ல வந்து உங்களுக்கு உடனே ஜாபும் கொடுத்துட்றாங்க. ஐஎஸ்ஆர்ஓலையோ இல்லை டிஆர்டிஓலையோ ஜாபும் கொடுத்துட்றாங்க. அதுக்கு எந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் கிடையாது, டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்.
சரி,
அதுக்குன்னு ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்க உங்களுக்கு நீங்கள் செலக்ட் மட்டும் ஆகிறது உங்கள் பொறுப்பு. செலக்ட் ஆகிட்டா செலவு பண்ணி படிக்க வச்சு உங்கள் அப்பா அம்மா ட்ரெஸ்ஸுக்கு மட்டும் செலவு பண்ணால் போதும். ஸ்டூடெண்ட்ஸோட அப்பா அம்மா ட்ரெஸ்ஸுக்கு மட்டும் செலவு பண்ணால் போதும். அவங்களே படிக்க வச்சு அவங்களே சாப்பாடு போட்டு அவங்களே வேலையை வாங்கி கொடுத்துட்றாங்க.
மிகச்சிறந்த வேலை கொடுக்குறாங்க.
மிகச்சிறந்த வேலை. ஸோ உங்களுக்கு ஒரு நார்மலான வேலையில் மிகச்சிறந்த வேலையை நீங்கள் அங்கே படித்து மார்க் வாங்கினீங்கன்னா போதும், அதை கொடுத்துட்றாங்க. நீங்கள் வேலையை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இந்த தகவல் நிறைய பேருக்கு தெரியறதில்லை.
ஏன்னா இது இது வந்து தெரிகிறவங்க போய் அழகாக ப்ரிப்பேர் பண்ணி உள்ளே போய் லைஃப்பில் மேலே வந்துடுறாங்க. நான் மாணவர்களை கேட்டுக்கிறது என்னென்னா, இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க. அந்த எக்ஸாம் மேலே ஒரு வெறுப்புணர்வு மட்டும் வேண்டாம், ப்ரிப்பேர் பண்ணுங்க. பய உணர்ச்சியும் வேண்டாம். பயம் பயப்படாமல் இருந்தீங்கன்னா அந்த எக்ஸாம் வந்து ரொம்ப தெளிவாக பண்ணிடலாம். பண்ணக்கூடிய எக்ஸாமினேஷன் தான்.
இப்போ ஐஐடி, என்ஐஐடி பற்றி சொல்லியிருந்தீங்க. ட்ரிபிள் ஐடி அது எவ்வளோ இருக்குது, அதை பற்றி ஒரு தகவல்.
ட்ரிபிள் ஐடி ஒரு இருபத்தி ஆறு ட்ரிபிள் ஐடி இருக்குது. ஸோ இப்போ இது வந்து என்ன பண்ணாங்கன்னா, Indian Institute of Information Technology, இது வந்து ஒரு இனிஷியேஷன் என்னன்னா, அங்கே வந்து ஒன்லி வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, எலக்ட்ரானிக்ஸ், ஐடிக்காக ஸ்டூடெண்ட்ஸ் ரெடி பண்ணுறதுக்காக கொண்டு வந்தாங்க. இதில் ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு வந்து சில இடத்துல வந்து ப்ரைவேட் பப்ளிக் பார்ட்னர்ஷிப், கவர்மெண்ட்டோட பார்ட்னர்ஷிப்பில் வந்து நம்ம வந்து கொண்டு வர்றாங்க. ஸோ இப்போ வந்து எங்கே அதிகமான ட்ரிபிள் ஐடிஸ் இருக்குன்னா தமிழ்நாட்டில் தான் இருக்குது. உங்களுக்கு தெரியுமா சார்?
அப்படியா?
தமிழ்நாட்டில் தான் ரெண்டு ட்ரிபிள் ஐடி இருக்குது. எல்லா மாநிலத்துக்கும் ஒரு ட்ரிபிள் ஐடி, தமிழ்நாட்டில் ரெண்டு ட்ரிபிள் ஐடி.
ம்
காஞ்சிபுரம்ல இருக்கிறது Indian Institute of Technology Design for Manufacture, I I triple I T டிஎம்னு சொல்லுவாங்க, Indian Institute of Information Technology Design for Manufacture அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ட்ரிபிள் ஐடி வச்சிருக்காங்க காஞ்சிபுரம்ல. இன்னொன்று வந்து ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம்ல இருக்கு. So thanks to late chief minister Jayalalithaa madam. ஏன்னா அவங்க தான் அவங்க தொகுதி, அப்போ அது வந்து ஸ்ரீரங்கம் அவங்க தொகுதியாக இருந்தது. அந்த தொகுதிக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஸ்பெஷலாக பர்மிஷன் வாங்கி Indian Institute of Information Technology ஸ்ரீரங்கம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அப்போ தமிழ்நாட்டில் ரெண்டு ட்ரிபிள் ஐடி இருக்கு. நிறையா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ட்ரிபிள் ஐடி இருக்கானே தெரியாது, இது மாதிரி ரெண்டு இருக்கிறதும் தெரியாது. இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். இதை யூட்டிலைஸ் பண்ணும்போது, ஏன்னா நான் ஐஐடியில் உள்ளே போகும்போது டூ தௌசண்ட் சிக்ஸில் என்ட்ரி ஆனேன். உள்ளே போகும்போது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா அடையாறு வரைக்கும் தமிழ்நாடு, உள்ளே நுழைஞ்சோடனே வேற ஸ்டேட் மாதிரி இருக்கும்.
ம்
தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் வெறும் அஞ்சு பர்சன்டேஜ் தான் இருக்கும்.
ஓ
ரொம்ப அங்கே வந்து தமிழ்நாட்டில் தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் மைனாரிட்டியாக இருந்துட்டு இருந்தோம். பட் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு பர்சன்டேஜ் வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் ஆகி பன்னெண்டு பர்சன்டேஜ் பதினெட்டு பத்தொம்போது பர்சன்டேஜ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு வந்து special thanks to NEET examination. இந்த நீட் எக்ஸாமினேஷன் படிக்கிறதுனால, ஏன்னா ஒரே ஒரு உங்களுக்கு சப்ஜெக்ட் தான் மேக்ஸ். அந்த மேக்ஸ் மட்டும் அவங்க படித்தாங்கன்னா எக்ஸ்ட்ரா மேக்ஸ் மட்டும் படிக்கிறாங்க. அப்போ நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் உள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆந்திராவிலேருந்து அறுபது பர்சன்டேஜ் இருப்பாங்க. இது என்னடா ஒரு இது வந்து ஆந்திராவா உள்ள அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
அதெல்லாம் இல்லாமல் இப்போ அது அந்த நிலைமை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்கு. இப்போ யார் படித்தாலும் போகலாங்கிறது ப்ரூவ் ஆயிருக்கு. இப்போ அதை அதை பண்ணணும் அப்படின்னு நான் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுக்கிறேன்.
இப்போ ஐஐடி தவிர்த்த அதர் ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் பற்றி சொன்னீங்க. இது போகிறதுக்கான நுழைவுத் தேர்வு பற்றி கொஞ்சம் விளக்கி.
இதில் ஐஐஎஸ்சி, ஐஐஎஸ்டி இது ரெண்டுக்குமே ஜேஇ அட்வான்ஸ்ட்.
ஓகே.
ட்ரிபிள் ஐடிக்கு போகிறதுக்கு உங்களுக்கு ஜேஇ மெயின்.
வேற எதுவுமே கிடையாது. இதில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறது தான். ஜேஇ மெயின் எழுதுனீங்கன்னா அந்த இருபத்தாறு ட்ரிபிள் ஐடிஸ்க்கு போகலாம். நீங்கள் அதே மாதிரி என்ஐடிஸ் போகலாம், முப்பத்தி ஒரு என்ஐடிஸ். என்ஐடியில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது அந்த அட்மிஷனில், அதையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். என்ஐடியில் மட்டும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஹோம் கோட்டா கொடுக்குறாங்க. இப்போ என்ஐடி திருச்சி, என்ஐடி திருச்சியில் வந்து அரௌண்ட் எட்நூற்றி பதினாலு சீட் இருக்குது.
ஓ ம்
அதில் வந்து நானூற்றி ஏழு சீட் வந்து தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான்.
ம்
மீதி நானூற்றி ஏழு சீட்டு தான் வந்து ஆல் இண்டியா கோட்டாவுக்கு வந்து நீங்கள் வந்து ஆல் இண்டியா கோட்டா கவுன்சிலிங் போகணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் சீட்ஸ் வந்து தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கிற ரேங்கிங் வச்சு மட்டுமே கொடுக்குறாங்க. அது ஒரு ஸ்பெஷாலிட்டி. உங்களுக்கு இந்த கேஸ் வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஈஸியாக தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
மிகச்சிறந்த கல்வி வாய்ப்பு, மிகச்சிறந்த வேலை வாய்ப்பு தரக்கூடிய அதர் ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் பற்றி சொன்னீங்க. இதை பற்றிய அறிமுகம், தகவல்கள் நம்ம மாணவர்களிடம் பெற்றோரிடம் மிக குறைவாக தான் இருக்குது. ஸோ மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நீங்கள் சொல்லக்கூடிய அறிவுரை என்ன சார்?
மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது வந்து நுழைவுத் தேர்வு எழுதாமல் ஒரு போட்டி போடாமல் லைஃப்பில் எங்கேயுமே போக முடியாது. போட்டியே போட முடியாது அப்படின்னா ஈவன் உங்கள் அப்பா அம்மா வந்து கோடி கோடியாக செலவழிச்சிருந்தாலும் அந்த போட்டி போடுற ஸ்கில் இல்லைன்னு சொன்னால் அதெல்லாம் ஒரே நாளில் அழிஞ்சிரும், ஒரே நிமிஷத்தில் அழிஞ்சு போயிடும். அதனால போட்டி போயேன்னா நம்ம பிறக்கிறதே வந்து பிறக்கிறதே வந்து போட்டி போட்டு தான் பிறக்கிறோம். நம்ம ஒரு கருவை உருவாகிறதே போட்டியில தான் உருவாகிறோம். அப்போ அங்கேயே போட்டி ஆரம்பிச்சிருது. அப்போ வந்து டார்வினோட பரிமா பரிணாம கொள்கைப்படி சர்வைவல் ஆஃப் ஃபிட்டஸ்ட். அப்போ போட்டி போடுற மனப்பான், போட்டி போடுறதுன்னா நீங்கள் வந்து ஒரு வெஞ்சன்ஸோடு இருக்கிறத சொல்ல. ஸோ அந்த திறமையை வளர்த்துக்கிட்டு அந்த இடத்துக்கு ஃபிட் ஆகிற கேப்பபிலிட்டியை டெவலப் பண்ணிக்கணும். அப்போ அதுக்கு முதல் வந்து போட்டித் தேர்வுகள். அதனால தான் நம்ம குரூப் ஒன்னாக இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு வந்து யூபிஎஸ்சியாக இருக்கட்டும், இல்லை மிலிட்ரி கால் செலக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், எஸ்எஸ்பின்னு சொல்கிற சர்வீசஸ் செலெக்ஷன் போர்டாக இருக்கட்டும், இது எல்லாமே வேலைக்கு தேர்வு செய்கிறதா இருக்கட்டும், எல்லாமே ஈவன் வந்து நம்ம எம்எல்ஏஸ் எம்பி செலக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், போட்டி போடாமல் ஒரு மன்னராட்சி மாதிரி வந்து இவங்களுக்கு பின்னாடி இவங்களும் போட்டி போடாமல் பண்ணவே முடியாது முன்ன மாதிரி. இப்போ போட்டி போட்டு அந்த எலெக்ஷனில் ஜெயிச்சா மட்டும்தான் போக முடியும். அப்போ எல்லா இடத்துலையும் போட்டி இருக்கும்போது அந்த போட்டி போடுற அந்த கேப்பபிலிட்டியை, அந்த போட்டித் தேர்வுகள், காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனுக்கான ஸ்கில்ஸை வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு டெவலப் பண்ணுறதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. அவங்களுக்கு டெவலப் பண்ணுங்கள், அந்த இன்ட்ரெஸ்ட்டை க்ரியேட் பண்ணுங்கள். இன்றைக்கி இணையதளம் வந்து ஓப்பனாக கிடக்குது. எல்லா இப்போ நான் சொன்ன எல்லா தகவல்களும் இணையதளத்தில் கிடக்கும். ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து சில பல நாட்கள் வந்து சர்ச் பண்ணி சொல்கிறத நான் ஒரே நாளில் சொல்கிறேன் தெரியறதுனால. ஆனால் இதை சர்ச் பண்ணி இல்லை இந்த மாதிரி இன்டர்வியூஸ் பார்த்தோ தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் மாணவர்களுக்கு, உங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஒரு அழகான எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு நீங்கள் ஒரு வழிகாட்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பேரண்ட்ஸ் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கும் எழுத முடியாத தேர்வு அப்படின்னு ஒரு தேர்வு இல்லவே இல்லை. எழுத முடியாத தேர்வு வைக்கவே மாட்டாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸாம் எழுதணும்னு தான் தேர்வு வைப்பாங்க யாராக இருந்தாலும். அப்போ அந்த தேர்வில் எழுதுறதுக்கு ஒரே விஷயம் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணணும்.
நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும், நம்ம கேப்பபிலிட்டியை டெவலப் பண்ணிக்கணும். யார் வேணாலும் எந்த சுச்சுவேஷன்ல இருந்து வேணாலும் எங்கே வேணாலும் போகலாம். இப்போ நான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் தமிழ் மீடியம் தான் படித்தேன். என்னால் ஐஐடி மெட்ராஸில் போய் படிக்க முடியுது அப்படின்னு சொன்னால் உங்களாலே முடியும், யாரால வேணாலும் முடியும், முடியாதுங்கிறதே கிடையாது. கடைசியாக ஒரே ஒரு விஷயம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து, நீ சொல்வதை உலகம் கேட்க வேண்டுமா, ஜெயித்து விட்டு சொல். அந்த ஜெயிக்கிறதுக்கு வந்து உனக்கு கல்வி மட்டும்தான். அதாவது ஒரு மிடில் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ், மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு கல்வி மட்டும்தான் ஜெயிக்கிறதுக்கு மிகப்பெரிய டூல். அந்த டூலை யூஸ் பண்ணி எல்லாரும் ஜெயித்து வாழ்க்கையை வென்றெடுத்து நீங்கள் சொல்கிறத உலகம் கேட்குற மாதிரி செய்யணும் அப்படின்னு எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிறேன்.
அருமை சார், நல்ல பயனுள்ள தகவல்கள். பொறியியல் ஆர்வம் கொண்ட மாணவர்களுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தை தாண்டி மிகப்பெரிய வாய்ப்புகள் காத்திருக்கு. அதை பற்றியெல்லாம் முதல்ல தெரிந்து கொள்ளுங்கள், அதற்காக தயாராகுங்கள் என்ற ஒரு அறிவுரை சொன்னீங்க. மிக்க நன்றி. வணக்கம் சார்.
வணக்கம்.